தாய்மார்களே, சகோதரிகளே, தக்குவா இல்லைன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. முசீபத்துக்கள் நிறைந்துவிடும், நிம்மதி இருக்காது, சுபிட்சம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, அன்பு இருக்காது, ஆணவம் பெருகிவிடும், சண்டைகள் உருவாகிவிடும், நீயா நானாங்கிற போட்டி பெருத்து விடும். இன்னைக்கு பல குடும்பத்தினுடைய பிரச்சனையே அதுதான். திருமணமான உடனே திருமணம்னா என்னன்னே தெரியாமலே பிரியக்கூடிய இளம் தம்பதிகள் வேதனையிலும் வேதனை. பல இடங்கள்ல சமீபத்துல நாம கேள்விப்பட்ட திருமண விவாகரத்துகள் ஈமானினுடைய பிரச்சனை தான், இஸ்லாத்தை அறியாததினுடைய விளைவாத்தான் இருக்குது. நம்ம ஈமானுக்கு தகுந்த மாதிரி அந்த பிள்ளைங்க இல்ல, தொலை சொல்றது குத்தமான மாப்பிள்ளை கேட்கிறாரு, பர்தாவை பேணணும்னு சொல்றது குத்தமானு கேட்கிறாரு. இப்ப இது மாதிரியான சூழ்நிலையே ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா இரையச்சம் இல்ல, தக்குவா இல்ல. அல்லாஹ் இது மாதிரியான சூழ்நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக.